கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் வரவொட்டார், பயப்படாதே. யாத்திராகமம் 12:23. கர்த்தர் எகிப்தியரை அதம்பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம்பண்ணுகிறதற்கு வரவொட்டாமல் வாசற்படியை விலகி கடந்து போவார். கர்த்தர் இஸ்ரவேலரை காக்கிறவராகவும் எகிப்தியரை அதம் பண்ணுகிறவராகவும் செயல்பட்டார். அதற்காக சங்காரக்காரனை அனுப்பினார். கர்த்தர் பொதுவாகவே அன்பானவர், கிருபை நிறைந்தவர். அவர் யாரையும் அழிக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தான் விரும்புகிறார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிகிறோம். பிறகு ஏன் அவர் எகிப்தியரை அதம் பண்ணும்படியாகவும் இஸ்ரவேலரை காக்கும்படியாகவும் செயல்பட்டார்? எகிப்தியர் அதம் பண்ணப்படுவதற்கு காரணம் எகிப்தியர்கள்தான். இஸ்ரவேலர் தங்கள் ஒன்றான மெய்தெய்வமாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அனுப்பிவிடும்படி கேட்டுக்கொண்டதற்கு பலவிதமான அகோர தெய்வங்களை வழிபட்டவர்களாகிய எகிப்தியர் அதற்கு தடை விதித்தனர். இஸ்ரவேலரை இவ்வளவு காலம் அடிமையாக்கி சுரண்டியது போதாது என்று இன்னும் அதிகமாக சுரண்டி தாங்கள் வயிறு பெருத்து வாழ விரும்பினர். ஜனங்களை ரட்சித்து விடுதலையாக்குகிற தேவன் ஒருபோதும் இதுபோன்ற கொடுமைகளை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். பிறரை அடிமைகளாக்கி அவர்களின் உழைப்பை சுரண்டி தான் மட்டும் கொழுத்து வாழுகிற ஒரு குணம் பிசாசின் குணமாக உள்ளது. இப்படி செய்வது ஏறக்குறைய ஒருவரின் வாழ்வை கொலை செய்வதற்கு சமமாக உள்ளது. அதனால் ஜனங்களுக்கு புது வாழ்வை கொடுக்க விரும்பும் தேவன் அந்த ஜனங்களை அதம் பண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டது. எகிப்தியர் மனம் திரும்புவதற்கு பல சந்தர்ப்பங்களை கொடுத்து கடைசியாகத்தான் இந்த முடிவை கர்த்தர் எடுத்தாரே தவிர எடுத்த எடுப்பிலேயே அவர்களை அழிக்க முற்படவில்லை. இதுதான் கர்த்தர். அவர் அகோரமான தெய்வம் அல்ல, மிகவும் அன்பான கிருபை நிறைந்த தேவனாக இருக்கிறார். அன்று மட்டுமல்ல, இன்றும் எகிப்தியர் போன்று ஜனங்களுக்கு கொடுமைகளை விளைவிக்கிறவர்களை தேவன் சும்மா விட மாட்டார். ஆனால் இஸ்ரவேலர் போல அப்பாவிகளாக கள்ளங்கபடற்றவர்களாக வாழ்கிற உங்களையோ காப்பாற்றுவார். உலகத்தின் அடிமைத்தனத்திற்குள்ளிருந்து மீள முடியாத அளவிற்கு அற்பமாக எண்ணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். கர்த்தர் இறங்கி வந்து அற்புதம் செய்வார். 2000 வருடங்களுக்கு முன்பாக ஜனங்களை மீட்கவே அவர் வந்தார். பயப்படாதிருங்கள். ஆமென்.